ஓம் நமச்சிவாயா. என் அன்பு செல்லமே, நீ விரும்பியது போல் உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய கைகளில் பொக்கிஷமாக இனி திகழப் போகின்றது தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கை வைரம் போல் மின்னப் போகின்றது. உன்னுடைய உள்ளத்தில் இருக்கும் நான் செயல்களை எல்லாம் சரியாக கணக்கு வைத்து கொண்டிருக்கின்றேன் தங்கமே. நான் அதை வைத்துவிட்டு உனக்கு எது சரியானது மட்டுமே நான் வழங்குவேன். உன்னுடைய வாழ்க்கைக்கு எது நல்லது மட்டும் செய்யும் என அதை மட்டுமே உனக்கு நான் பரிசாக கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கை இனி வைரம் போல் ஜொலிக்கப் போகின்றது. வாய்ப்பு ஒரு முறைதான் நம்மை தேடி வரும். அதை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்கிறோம் என்பதில்தான் உன்னுடைய வெற்றி இருக்கிறது தங்கமே. அந்த வாய்ப்பை நான் இப்போது உனக்கு தருகின்றேன். இவை அனைத்தையும் தக்க வைத்துக்கொள். தக்க வைத்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கைக்கு வெற்றியான பயணத்தை எதிர்நோக்கி சென்று கொண்டே நீ இருக்கு. உனக்கு பின்னால் உன் அப்பன் நான் வந்து கொண்டே இருக்கின்றேன். என்னால் ஒன்றும் முடியாது சிவனப்பா, நீ பார்த்துக்கொள் என்று மட்டும் சொல்லாதே. நீ பார்த்து செய். அது எப்படி சரி செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு உன் பக்கத்தில் அமர்ந்து அதை சரியாக செய்து முடிக்கின்றேன். ஆனால் முயற்சியை மட்டும் நீ எடு தங்கமே, நான் துணையாக இருப்பேன். உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று என்னிடம் சொல்லாதே. உனக்கு துணையாக இருப்பவர் எவ்வளவு பெரிய சிவனப்பா என்று சோதனையிடம் சொல். அந்த சோதனையை வென்று உன்னால் ஜெயிக்க முடியும். நான் உன் அருகில் இருக்கும் வரை எதுவும் உன்னை நெருங்க நான் விடமாட்டேன். என் சிவனப்பா எனக்காக எதையும் செய்வார் என்று முதலில் நீ தீர்க்கமாக நம்பு. நீ நம்பினாலே அனைத்தும் தானாகவே நடக்கும் தங்கமே. நான் உன்னை இத்தனை கடினமான சூழ்நிலையிலிருந்து அழைத்து வந்தது உன்னை கை விடுவதற்காக அல்ல. சூழ்நிலைகளை மேற்கொள்ள கடினமாக இருக்கலாம். ஆனாலும் நான் உனக்கு ஒரு வழியை உண்டு பண்ணுவேன்.
பொறுமையாக இரு தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கை வைரம் போல் மின்னப் போகின்றது. நீ கேட்டதும் கிடைத்ததும் உன் கையில் வந்து சேரப்போகின்றது. நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயா.